இளைய கூட்டாளி விழா ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் வீடியோஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே த்ரீ. இன்றைக்கி நம்ம என்ன ப்ரோக்ராம்னு பார்த்தீங்கன்னா, எந்திரிச்சது லேட்டு. எந்திரிச்ச உடனே வெஜ்ஜு பிரியாணியை சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருந்த டிவிஎஸ் எக்ஸல் வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு. ஒரு வழியாக திருப்பத்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்தோம்.
கேட் வந்து இப்பதான் திறக்கணும், சுத்தினா தான் திறக்கும்.
உள்ளே வந்தோன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டாக்ஸ் இருந்துச்சு. அந்த டாக்ஸுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்த பிஸ்கெட்டை ஷேர் பண்ணி வச்சோம்.
கூட்டாளியெல்லாம் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் குருஸ்லாப்பட்டுக்கும் பக்கத்தில் ஆண்டியப்பன் ஒரு டேமுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அதோட வியூவே பாருங்கள், வேறு மாதிரி இருக்குது. இந்த தற்குறி அடுத்து திரும்ப எங்கிட்டாரா இந்த இந்த தற்குறி கூட தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அதோட வியூ வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் கப்புள்ஸாக வந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் சரி, ஃபேமிலியோடு வந்தாலும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணலாம், நல்லா வைப் பண்ணலாம். வாங்க.
கொஞ்ச நேரம் அந்த டேமில் இருந்து சன்செட்டை பார்த்துட்டு அங்கேருந்து அங்கே பார்க்குக்கு கிளம்பியாச்சு. அங்கே இருந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸுக்குள்ளே கேமெல்லாம் நிறையா இருந்துச்சு. அதில் நானும் என் ஃப்ரெண்டும் கொஞ்சம் நேரம் விளாண்டோம். கொஞ்ச நேரம் விளாண்டதுக்கப்புறம் ஆண்டியப்பனூர் டேமுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.